திருவள்ளுவர்னா எனக்கு யாருன்னே தெரியாது. எனக்கு உண்மையிலே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. திருவள்ளுவர் யார் ஃபர்ஸ்ட், அவரை யார் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் ஒரு ஷாப்ல ஒரு பெண் போயிட்டு திருவள்ளுவரோட போட்டோ கேட்டிருக்காங்க. அப்படின்னா யாரு எங்களுக்கு தெரியாது, நீங்க போட்டோ வச்சிருந்தா காமிங்க, எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஷாப்ல ஒர்க் பண்றவங்க அந்த பொண்ணு கொந்தளிச்சு போய் அது நியூஸ்ல வந்துருந்துச்சு. ஆக்சுவலி என்ன பிரச்சனைனா, அந்த ஷாப்ல ஒர்க் பண்ணவங்க ஹிந்திக்காரவங்க. ஹிந்திக்காரவங்களுக்கு திருவள்ளுவர் பத்தி தெரியுமா? திருவள்ளுவர்னா என்ன? ஒரு பேஜ் பக்கத்தை ஒரு வரியில அடக்கு முறையில திருக்குறளாக நமக்கு கோடிக்கணக்கான சொத்து அது. நம்மலாம் இந்த நோட்டுல இருக்கிறதா பணங்கிறோம். அவர் கொடுத்த திருக்குறள் வந்து சொத்து. அந்த ஒரு வார்த்தையை படிச்சு அதற்கான அர்த்தம்லாம் இன்னைக்கு கூகுளில் போட்டு பார்த்தாலே வந்துடும். முன்னாடிலாம் திருக்குறள்னா அதோட பொருள் வந்து நமக்கு நோட்ஸ், கோனார் நோட்ஸ் அந்த மாதிரி இதில் படிச்சு டீச்சர் வாத்தியார் சொல்லி அது மண்டையில ஏறினா தான் புரியும். இப்பெல்லாம் நம்ம கூகுளில் போயிட்டு துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்ட்டு பொருள் கேட்டோம்னா வந்துடும். அவங்க ஹிந்திக்காரவங்க, அவங்களுக்கு தெரியாது. இப்போ ஹிந்தி ஸ்டேட்ல போய் நம்ம ஒர்க் பண்ணி அவங்க ஊர்ல உள்ள ஒரு ஒரு பெருமையான ஒருத்தரை பத்தி கேளுனா நமக்கு தெரியாது. அது மாதிரி அவங்க தெரிஞ்சு வச்சு அவங்க ஒர்க்கு பஞ்சம் முளைக்க வந்திருக்காங்க. தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்தாரை வார வைக்கும் தமிழ்நாடு. நமக்கெல்லாம் கொஞ்ச நாள்ல தமிழ்நாட்டில் இடம் இருக்காது, நம்மள விரட்டி பத்தி விட்டுருவாங்க. ஏன்னா ஃபுல்லா இந்திக்காரங்களாயாச்சு. இனிமே அவங்க பிரசிடண்ட் முதலமைச்சர் அப்படி இப்படின்னு கட்சியில நின்று ஜெயிச்சு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நம்ம கையை கட்டிக்கிட்டு நம்ம ஒருத்தவங்கள்ட்ட நின்னு பாருங்க, அதுக்கப்புறம் போராடி வாங்கினாங்க நம்ம நாட்டை. அதே மாதிரி நம்ம கொஞ்ச நாள் இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு நிற்போம். இப்போ நம்ம அழிஞ்சு போயிடும், நம்ம பிள்ளையெல்லாம் கையை கட்டி நிற்கும் இந்திக்காரவங்கள்ட்ட.